நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. வெயிலுக்கு இதமா வேற லெவல்ல நொங்கு சர்பத்து தங்க போட்டு குடிக்கிறோம். ரொம்ப நாளாவே நொங்கு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சு போச்சுங்க. சரி வெயிலா இருக்கே சர்பத்து போட்டு குடிக்கலான்ட்டு நொங்க வண்டியில கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு எடுத்துட்டு வந்ததோட நொங்கு கொள்ளையில இருக்கிற எல்லா நொங்கையும் கழிச்சு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நொங்க எல்லாத்தையும் கழிச்சு போட்டு ஒரு நொங்கு வெட்டி பார்த்தா நல்லா நடுத்தரமான காங்க. சரி இன்னைக்கு சர்பத்தை போட்டு குடிச்சிடலாம்டா அப்படின்ட்டு இருக்கிற நொங்கு எல்லாத்தையும் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். வெட்டின எல்லா நொங்குலேருந்தும் உள்ள இருக்கிற அந்த நொங்கை மட்டும் எடுத்து ஒரு யானத்துல போட்டுக்கிட்டாங்க. அது கூடவே பாதாம் மிஷினு கொஞ்சோண்டி நன்னாரி சர்பத்து சேர்த்துக்கிட்டு கலக்கிறதுக்கு கரண்டி இல்லாம மத்த போட்டு கரைஞ்சிக்கிட்டு இருக்கோங்க. குடிக்கிறப்ப கூலிங்கா இருக்கணும்ட்டு ரெண்டு ஐஸ் கட்டி சேர்த்துக்கிட்டு குடிச்சு பார்த்தா அப்படியே கொமட்டிக்கிட்டு வருதுங்க. அடடே ஏதோ மிஸ் பண்றோம்டா அப்படின்ட்டு தம்பிக்கிட்ட கேட்டா, அண்ணா எலுமிச்சம்பழம் புழிஞ்சாண்ணா எலுமிச்சம்பழம் புழினா அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு அப்படியே அதை கிளாஸ்ல ஊற்றி எடுத்து குடிச்சு பார்த்தா வெயிலுக்கு இதமா வேற லெவல்ல இருந்ததுங்க.